அடங்காத மனைவி யாருக்கு? மனைவி அமைதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று பெரியோர் கூறுவார்கள். இது உண்மைதான். நாம் என்னதான் முயன்றாலும் நல்ல மனைவி அமைய வேண்டும் என்று தேடினாலும் முரட்டு குணமும் மூர்க்க எண்ணமும் கொண்ட மனைவி அமைந்து விடுவது விதி செய்த சதியே. சரி, யாருக்கு முரட்டு மனைவி அமைகிறது என்று சற்று ஜோதிடத்தில் ஆராய்ந்தால், ஒரு ஆணின் ஜாதகத்தின் லா என்று போட்டிருப்பதுதான் லக்கணம். லக்கணத்திற்கு 7இல் சனி இருந்தாலோ, லக்கணத்தில் சனி இருந்தாலோ, லக்கணத்தில் செவ்வாய் அல்லது செவ்வாய் இதில் சுபர் பார்வை இல்லாமல் இருந்தால் இப்படிப்பட்ட ஜாதகனுக்கு ஆணுக்கு முரண்டு பிடிக்கும் பிடிவாதமும் முன் கோபம் கொண்ட எப்போதும் இவரை எதிர்த்து பேசுகிற மனைவியே அமைவாள். ஏழுக்குடியவன் சனியாகவோ செவ்வாயாக இருந்தால், அதுவும் ராகு அல்லது கேதுவுடன் சேர்ந்து இருந்தால் தினமும் சண்டை சச்சரவு தான். செவ்வாய்க்குடைய நீச்சம் பெற்று அவனுடன் பாபி சேர்ந்து குடும்பத்தில் தினமும் சுனாமி தான். பொதுவாக ஏழுக்குடையவன் சுபராக இருந்தால் அந்த ஜாதகருக்கு நன்மை செய்வான். அல்லது சுபர் பார்வை பெற்றாலும் நன்மைதான். மணமக்களே, உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடத்தை பாருங்கள், அதனுடைய பலனை அறிந்து கொள்ளுங்கள். கொளுத்தும் வெயிலில் பாலைவனத்தில் நின்று கொண்டு ஐயோ சுடுகிறது என்றால் சுடத்தான் செய்யும். அதேபோல் உங்கள் ஜாதகம் என்னவோ அப்படித்தான் மனைவி அமைவாள்.